சூரிய கிரகண பயிற்சியால் சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு தன குடும்ப வாக்குஸ்தானம் என்ற இரண்டாம் இடத்தில் சூரிய கிரகணம் நடைபெற்றுள்ளது. சூரியன் சந்திரன் அமாவாசை திதி கேது விரஷம் ஆகுகிறது. குடும்பஸ்தானத்தில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். கையில் பணம் வைத்திருந்தால் யாராவது உங்களிடம் பேசி பணத்தை வாங்கி செல்வது வாய்ப்புள்ளது. அல்லது மறதியில் பணத்தை வேறு எங்கேயாவது வைக்கும் சூழல் உண்டு. நல்லதுக்காக யதார்த்தமாக சொன்ன விஷயமே குடும்பத்தில் பிரிவை ஏற்படுத்துவதற்காக வாய்ப்புள்ளது. யாரோ ஒருவருக்காக பேசி பெரிய பிரச்சனைகளில் சிக்குவதற்கான வாய்ப்புள்ளது. சூரியன் சந்திரன் கேது இணைவு என்பது நல்ல காலகட்டமாக இல்லை. தாயின் உடல்நிலையில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். கண் திடீரென சிவப்பு நிறமாக மாறும். குளோமோ அறுவை சிகிச்சை, புரையினை பாதிப்பு, வலது கண் திடீரென வீங்கும் நிலை உண்டு. இந்த விஷயங்களில் கவனமாக இருப்பது நல்லது. தானியங்களில் உணவு சார்ந்த விஷயங்களில் மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. கேது சேரும்போது பல், கண், மூக்கு, நாசி போன்றவற்றை பாதிப்புகள் பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. வாழ்க்கை துணையின் மறைவு பகுதிகளில் பிரச்சனை, முதுகு வலி போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. மற்றவர்கள் பேச்சை கேட்டு நடப்பதை தவிர்க்க வேண்டும். சுயமாக சிந்தித்து முடிவுகளை எடுப்பது உங்களுக்கு நன்மை பயக்கும். ராசி லக்னத்தில் கேது இருக்கும்போது நல்லவர்கள் போல பேசி உங்களை வீழ்த்தும் சூழல் ஏற்படும். அதனால் தெளிவான முடிவுகளை எடுப்பது நல்லது. எடுத்த காரியங்களில் வெற்றி பெறும் யோகம் உண்டு. சுய அறிவு தன்னம்பிக்கையுடன் திட்டமிட்டு செயல்படுவது ஜபத்தை உண்டாகும். ராஜகணபதி வழிபாடு உங்களுக்கு மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தும். விநாயகரை ராஜகணபதியாக மாற்றி பூஜை செய்யக்கூடிய வேத விற்பனையாளருக்கு தானம் தர்மம் செய்வது நன்மை தரும். கோதுமை, நெல், செம்பு பாத்திரம் தட்சணை வைத்து வழிபடுவது மேன்மையை ஏற்படுத்தும். நன்றி.